இந்தாப்பா, இதில் 24 சாக்லேட் இருக்கு. உனக்கு 4ல் ஒரு பங்கு சாக்லேட் எடுத்துக்கோ. உன் தம்பிக்கு 6ல் ஒரு பங்கு சாக்லேட்டை கொடுத்துரு. உங்கள் அம்மாவுக்கு 8ல் 3 பங்கு சாக்லேட் கொடுத்துரு. மீதம் இருக்கிற சாக்லேட்டை என்கிட்ட கொடுத்துருப்பா. சரிங்கப்பா. அப்போ 24ஐ 4ஆக பிரித்து அதில் ஒரு பங்கை நான் எடுத்துக்கணும். அதுக்கு 24 இன்ட்டு 1/4ன்னு எழுதி நான்காம் வாய்ப்பாட்டால் வகுக்கணும். ஒரு நான்கு நான்கு, ஆறு நான்கு 24. ஆறையும் ஒன்றையும் பெருக்குனா 6. அப்போ எனக்கு கிடைக்கிற சாக்லேட்டு 6 சாக்லேட்டு. தம்பிக்கு 6ல் ஒரு பங்கு வைக்கிறோம். அப்போ 24 இன்ட்டு 1/6. ஆறாம் வாய்ப்பாட்டில் வகுத்தா ஓர் ஆறு ஆறு, நாலு ஆறு 24. அப்போ நாலு ஒன்று நாலு. அப்போ தம்பிக்கு 4 சாக்லேட் கிடைக்கும். அடுத்து அம்மாவுக்கு 24 இன்ட்டு 3/8. அப்போ எட்டாம் வாய்ப்பாட்டில் வகுக்கணும். ஓர் எட்டு எட்டு, மூவெட்டு 24. அப்போ மும்மூணு ஒன்பது. அம்மாவுக்கு கிடைக்க வேண்டிய சாக்லேட்டு 9 சாக்லேட்டுப்பா. இப்போ எனக்கு 6 சாக்லேட்டு, தம்பிக்கு 4 சாக்லேட்டு, அம்மாவுக்கு 9 சாக்லேட்டு, மொத்தம் 19 சாக்லேட் கொடுத்துட்டேன்ப்பா. இந்தாலப்பா மிச்சம் 5 சாக்லேட்டு.